Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஈவினிங்கில் டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய javvarici vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செ இதை நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா இன்றைக்கே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வீடியோவை ஃபஸ்ட்லேருந்தே பாருங்கள். இப்போ இந்த வடை பண்ணுறதுக்கு ஜவ்வரிசி நான் வந்து மாவு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி ரெண்டு இருக்கும் இல்லையா, அதில் பெரிய ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இப்போ நீங்கள் ஈவினிங்கில் செய்ய போகிறீங்க அப்படின்னா காலையில் ஒரு பத்து பதினொரு மணிக்கே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அது வந்து இந்த மாதிரி கையில் எடுத்து இப்படி அமுத்தணும் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும், மாவு மாதிரி இருக்கணும். அதுதான் கரெக்டான பக்குவம். அப்போ தான் வடை வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இப்போ அது ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறமா நான் வந்து வேர்க்கடலை நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது பச்சை வேர்க்கடலை தான். இதை நம்ம வறுத்து அந்த தோல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து பொடி பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலையை நான் சேர்த்துட்டு அதை நல்லா அந்த தோல் வந்து எடுக்கிற அளவுக்கு நல்லா வந்து நான் வறுத்துக்கிறேன். அது வறுத்ததுக்கப்புறமா அதை உடனே நீங்கள் கை வச்சு தோலை வந்து எடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் நேரம் அதை ஆறணும். அந்த ஆறிட்டு இருக்க டைங்களில் நம்ம வடைக்கு மற்ற என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கலந்து விட்டுட்ருக்கேன். இந்த அளவுக்கு மேலே உள்ள தோல்லாம் நல்லா வந்து நல்லா உரிக்கிற அளவுக்கு, அதாவது கையில் தேய்ச்சோம்னா நம்ம தோல் எடுக்க வரும் பார்த்தீங்களா, நமக்கு வறுத்த வேர்க்கடலாம் ரோட்லலாம் விற்பாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா வறுவடைஞ்சு இதை ஆற வச்சுருக்கேன். ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி கேரட்லாம் துருவோம் இல்லையா, அந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கையிலே மசிச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அதையும் இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம அடுத்து என்ன பொருட்கள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா அதையும் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு கொத்தமல்லியில் நம்ம கையில் ஒரு ஒரு கை பிடிக்கிற அளவுக்கு நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் நான் இது கூட வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வெங்காயம் வந்து நிறைய தேவைப்படாது, வெங்காயம் நிறைய போட வேண்டாம் நீங்கள். நம்ம கிழங்கு வேர்க்கடலெல்லாம் நான் சேர்க்கறதுனால வெங்காயம் அதிகம் வேண்டாம். ஒரு எலுமிச்சம்பழத்தில் கால் பாகம் எடுத்து அந்த சாறு மட்டும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த புளிப்பு டேஸ்ட்டில் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம பச்சை மிளகாய் ஒன்று தான் போட்டிருக்கோம். அதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவருக்காக கரம் மசாலாவும் அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இது நம்ம கை வச்சு கலந்து வரதுக்கு முன்னாடி நம்ம வேர்க்கடலை நல்லா ஆறிடுச்சு. தோல் வ தோலாக ரிமூவ் பண்ணிக்கிறேன். கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணணும்னு கிடையாது, ஓரளவுக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ரொம்ப நைஸாக இல்லை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலைலாம் சேர்த்து நமக்கு இந்த javvarici vadai செய்யும்போது அதை சாப்பிடும்போது ரொம்ப அந்த டேஸ்ட் இருக்கும். அந்த வேர்க்கடலை வேர்க்கடலையோட அந்த ஃப்ளேவர் நமக்கு ஃபீல் பண்ண முடியும். நல்லா அந்த டேஸ்ட் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் வடை சாப்பிட்றதுக்கு. ஒரே மாதிரி நம்ம வந்து பருப்பு வடை, உளுந்த வடை, மற்ற நம்ம கீரை வடை அந்த மாதிரிலாம் வடை செய்வோம். நம்ம ஒரு முறையாவது அந்த ஜவ்வரிசியில் நீங்கள் வடை செஞ்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் கை வச்சு கலந்துக்கலாம். நம்ம எவ்வளோ நேரம் நீங்கள் கலந்தாலும் அந்த ஜவ்வரிசி வந்து உடஞ்சிராது, அது முழுசாகவே இருக்கும். ஆனால் சாஃப்ட், நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். அந்த வடை நம்ம செய்யும்போது வடை மேலெல்லாம் அப்படியே முத்து முத்தாக தெரியும் அழகாக. அதுவே பார்க்குறதுக்கு நல்லா சாப்பிடணும் போல் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச மாதிரியாக இருக்கும். இப்போ கலந்ததுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து நம்ம இது மேலெல்லாம் அப்படியே கை வச்சு நான் எடுத்து தூவி விட்டுக்கிறேன். கடலை மாவு எதுக்காக சேர்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு, வேர்க்கடலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். கடலை மாவு வந்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வடையாக செய்யும்போது வெளியில் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த வெளியில் வந்து நல்லா ஒரு மொறு மொறுமுத்த தன்மை கொடுக்கறதுக்காக தான் கடலை மாவு. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நல்லா ஒரு தடவை நான் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ முத கல கலந்து விடும்போது லேசாக ஈரம் இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ நமக்கு கடலை மாவுலாம் சேர்த்து ஒரு தடவை நமக்கு கலக்கும் போது கம்ப்ளீட்டாக ரொம்ப வந்து ட்ரை ஆகிடும், ஈரமே இருக்காது. இது வந்து வடையே செய்ய தெரியாதவங்க, அதாவது சமையலே பண்ண தெரியாதவங்க கூட ஈஸியாக பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்நாக் தான் இது. இப்போ இந்த மாதிரி நல்லா பொறுமையாக நான் கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இது கலந்து ரெடி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து வடை தட்டுறதுக்கு முன்னாடியே நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நீங்கள் அடுப்பில் சூடு பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வடை செய்ய போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு இந்த கலந்துட்டு நான் கை கழுவிட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டுருக்கு. இப்போ நமக்கு வடை வந்து எப்படி நான் தட்டலாம், நான் எப்படி தட்டுறேன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இது வந்து நமக்கு பருப்பு வடை செய்வோம் இல்லையா, அதே மெத்தடு தான். நல்லா நம்ம கையில் எந்த அளவுக்கு நமக்கு வடை சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மா மாவை எடுத்துட்டு நல்லா உருட்டிட்டு இன்னொரு கை வச்சு லைட்டாக அமுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து வடையோட பக்குவம் அந்த சேஃப் வந்து வந்துடும். அவ்வளோதான். இது வந்து உடஞ்செல்லாம் போகாது. நீங்கள் வந்து அதே மாதிரி எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. இதை வந்து நல்லா நீங்கள் பிளேட்டில் ஒரு அஞ்சாறு செஞ்சு வச்சுட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா அஞ்சாறு கூட ஒரே தடவையாக நீங்கள் போட்டு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா நுரக்கூட்டி வரணும்ல, அந்த அளவுக்கு மட்டும் எண்ணெயோட சூடு இருக்கட்டும். சூடு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் உங்களுக்கு வந்து இந்த வடை வந்து எண்ணெய் குடிச்சிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து சாப்பிட்றதுக்கும் நிறைய எண்ணெயாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். எப்போவுமே நம்ம எண்ணெயில் ஒரு பலகாரம் செய்யும்போது போட்ட உடனே நல்லா நுரக்கூட்டி வர அளவுக்கு ஹீட் இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதை வந்து போட்டதுக்கப்புறமா உடனே கரண்டி வச்சு திருப்பி விடாமல் ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு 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 செகண்ட் அந்த நிமிஷம் ஒரு பத்து ஒரு அஞ்சாறு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் நல்லா வந்து ஒரு கீழெல்லாம் நல்லா வேகும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா கரண்டி வச்சு நமக்கு திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விடும்போதே கீழே உள்ள பாகமெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உங்களுக்கு இந்த கரண்டியில் திருப்பும் போதே தெரியும், அந்த ஒரு சவுண்டே கேட்கும் நமக்கு. இப்போ இன்னொரு சைடும் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு நல்லா வந்து ரெண்டு சைடும் வேகட்டும். இது ரொம்ப வந்து செவந்து ரொம்ப கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் அந்த மாதிரி வர வராது, வரவும் வேண்டாம். ஏன்னா வந்து அந்த வேர்க்கடலையெல்லாம் போட்டிருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் செவந்து வந்தாலே இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயும் வெந்திருக்கும், வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வடை வந்து அப்படி தான் இருக்கும். நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வந்து நீங்கள் செவக்க விட வேண்டாம்.
இந்த நான் இப்போ கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கான ஒரு கலர் இருக்கும்போதே நீங்கள் வந்து வடைகளை வந்து நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே அந்த ஜவ்வரிசி வந்து அப்படி முத்து முத்தாக தெரியுது பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு நான் வந்து எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆறிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஈவினிங்கில் யாராவது திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னு இருந்துட்டா கூட நம்ம வீட்டில் ஜவ்வரிசி இருந்துச்சுன்னா உடனே ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வடை செய்வோமே அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு சூப்பராக டேஸ்டியான ஈஸியான முறையில் javvarici vadai எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும், உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ந்து கண்டினியூவாக வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நிறைய snacks item, school school snacks item, அடுத்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ்லாம் அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். Okay, bye.